விழுப்புரம் நகரப் பகுதியான கிழக்கு பாண்டி ரோடு பி என் தோப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி சிறப்பு பூஜை கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கந்தசஷ்டி ஆறாம் நாளான இன்று மூலவர் சிவசுப்பிரமணியருக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், ஜவ்வாது, தேன், பன்னீர், மஞ்சள், குங்குமம், திருநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பட்டாடையில் வண்ண மலர்களாலும் திரு ஆபரணங்களாலும் அலங்காரம் செய்யப்பட்டு அர்ச்சனைகளும் ஆராதனைகளும் நடைபெற்ற பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை ஏழு மணி அளவில் முருகப்பெருமான் வீரபாகு துணையுடன் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற்றது. இதில் முதலில் யானை முகம் கொண்ட சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்ததைத் தொடர்ந்து பின்னர் சிங்கமுகம் கொண்ட சூரபத்மனை வேலாலும் வதம் செய்தார். இதையடுத்து பின்னர் தன் முகம் சூரபத்மனை வதம் செய்தார். இந்த சூரசம்ஹார விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்டுகளித்து சாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.